ஹாய் நண்பர்களே, Nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். 60 வயசுக்கு மேலே போனவங்க எல்லாருமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நடக்கிறப்ப காலு சரியா நடக்க முடியல, சின்ன கல்லுக்கே தடுமாறுற மாதிரி இருக்கு, நிமிர்ந்து நடக்க முடியலன்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை அவங்க சொல்லுவாங்க. இது முதுமையை மட்டும் காரணமாக கொண்டது இல்லைங்க. நரம்பு பலவீனம், தசைவலு குறையிறது, எலும்பு உறுதி இல்லாம இருக்கிறது, சக்தி குறைபாடு, இது எல்லாமே சேர்ந்துதான் இந்த பிரச்சனை நமக்கு வருது. இதுக்கு மருந்து மட்டும் போதாது, தினசரி உணவு தான் உண்மையான மருந்துன்னு சொல்லப்படுது. இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல தடுமாறாம நடக்கிறதுக்கு முக்கியமான உணவுகள் என்னென்னன்றதை பத்தி விரிவா தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி Nalam 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட், தடுமாறதுக்கு முக்கிய காரணங்கள் என்னென்ன தெரியுமா? தசை வலு குறையிறது. வயசு கூட கூட தசையும் சுருங்கும். புரதம் குறைஞ்சா நடக்க முடியாம போகும். நரம்பு பலவீனம், வைட்டமின் B12 குறைவா இருக்கிறதால நரம்பு பலவீனமா இருக்குங்க. காலில் சுளுக்கு, ஊசி குத்துற மாதிரி வலி ஏற்படும் அபாயம் இருக்கு. எலும்பு உறுதி குறையிறது. கால்சியம், வைட்டமின் டி குறைவா இருந்தா இந்த எலும்பு உறுதி குறையுங்க. சின்ன சறுக்கலுக்கே நம்ம விழற மாதிரி ஒரு எண்ணம் ஏற்படும். ரத்த ஓட்டம் சரியில்லாம இருக்கிறது. காலுக்கு ரத்தம் சரியா போகலன்னா நடக்கிறப்ப காலு பாரமா இருக்குன்னு தோணும். 60 வயசுக்கு மேல தடுக்கி விழாம நடக்க உதவுற உணவுகள் என்னென்னு சொல்றேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் இருக்கிறது பால். ஏன் முக்கியம் தெரியுமா? கால்சியம், புரோட்டீன், எலும்பு உறுதிக்கு இது ரொம்பவே முக்கியம்னு சொல்லலாம். இது எப்படி சாப்பிடலாம்? காலையில வெது வெதுப்பான பாலை குடிக்கலாம். மாலையில தயிர் எடுத்துக்கலாம். வாரத்துல 2ல இருந்து 3 நாள் பன்னீர் மாதிரி சாப்பிடலாம். இது ரொம்பவே நல்லதுங்க. சர்க்கரை நோய் இருந்தா மட்டும் குறைந்த அளவு எடுத்துக்கிறது நல்லது. முளைக்கட்டிய பயிர் வகைகள். முளைக்கட்டிய பயிரா அப்படின்னா அப்படின்னு கேட்கலாம். எந்த ஒரு தானியமா இருந்தாலும் அதன் ஒரு 18 மணி நேரம் ஊற வச்சு அடுத்த நாள் ஒரு நல்ல துணியில கட்டி 24 மணி நேரம் கழிச்சு எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அது கொஞ்சமா முளை விட்டுருக்குங்க. அந்த பயிரை நீங்க சாப்பிடலாம். பச்சை பயிறு, கருப்பு கொண்ட கடலை, பச்சை பட்டாணி, இதுலெல்லாம் நீங்க இதை ட்ரை பண்ணலாம். இது சாப்பிட்றதால என்ன நன்மை கிடைக்குதுன்னு கேக்குறீங்களா? தசை வலு அதிகரிக்குது, காலுக்கு வலு தரும், நடக்கிற ஸ்டெப்ஸ் எல்லாமே ஸ்டெடியா இருக்கும்னு சொல்லப்படுது. எப்படி சாப்பிடணும்? காலை உணவுக்கு பதிலா எடுத்துக்கலாம். உப்பு, எலுமிச்சை, சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிட்டா ரெட்டிப்பா நமக்கு நன்மை தருது. அடுத்தது முட்டை. முட்டை சாப்பிட்டா என்ன ஆகும்? தசை வலு, நரம்பு சக்தி, சமநிலை மேம்படுது. வாரத்துல 4ல இருந்து 5 முட்டை போதுமானது. வெந்த முட்டையே சிறந்ததுன்னு சொல்லப்படுது. கொலஸ்ட்ரால் அதிகமா இருந்தா மட்டும் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அதற்கப்புறம் நீங்க இதை சாப்பிடலாம். கீரை வகைகள், குறிப்பா முருங்கைக்கீரை, அரைக்கீரை, மணத்தக்காளி கீரை, இது நம்ம அடிக்கடி எடுத்துக்கிறதால இரும்பு சத்து, நரம்பு பலம் பெறுதுங்க. காலு நடுக்கம் குறைய இது உதவியா இருக்கு. வாரத்துல 4 தடவை எடுத்துக்கலாங்க. பருப்பு மற்றும் நட்ஸுங்க, இது ரொம்பவே சிறந்தது. என்னன்னா பாதாம், வேர்க்கடலை, பச்சை பயிறு. ஏன் தெரியுமா? நரம்பு வலுவை அதிகப்படுத்துது. தசை இயக்கம் ஸ்மூத்தாக இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு.
அடுத்தது மீன். ஏன் அவசியம்? ஒமேகா 3 இருக்கு, நரம்பு பலத்தை அதிகப்படுத்துது, காலில் ஸ்டிஃப்னஸை குறைக்குது. வாரத்துல 2 நாள் இந்த மீன் இல்லைன்னா ஹாலி விதை, அக்ரூட்டை எடுத்துக்கொள்ளலாம். பழங்கள் நடக்க வலு தருதுங்க. குறிப்பா வாழைப்பழம், கொய்யா, ஆப்பிள். இது நம்ம சாப்பிட்றதால பொட்டாசியம், தசை பிடிப்பு குறையுது. நடக்கிறப்ப கால் மடங்காது. சமையல் பொருட்கள் என்னென்ன தெரியுமா? பூண்டு, சீரகம், மஞ்சள், இஞ்சி. இது ரத்த ஓட்டம் நல்லா இருக்க உதவியா இருக்கு. காலுக்கு உயிர் வரும் ஒரு அதிசயமான உணவுப் பொருட்கள்னு சொல்லலாம். நம்ம கால் 60 வயசுக்கு மேல தடுமாறாம இருக்க வெறும் உணவு மட்டும் போதாதுங்க. நம்ம தவிர்க்க வேண்டிய சில உணவுகளும் இருக்கு. அது என்னென்னு தெரிஞ்சுட்டு தவிர்க்கிறது நல்லது. ஃபர்ஸ்ட், அதிக எண்ணெயை அவாய்ட் பண்ணுங்க. பாக்கெட்ல வர உணவுகள், அதாவது ப்ரிசர்வ் பண்ணி வச்சிருக்கிற உணவுகளை ரெகுலரா சாப்பிட்ற பழக்கம் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதை தவிர்க்கிறது நல்லது. குளிர்பானங்களை அதிகமா எடுத்துக்காதீங்க. இது கால் வலுவுக்கு மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இன்னும் பலவித பிரச்சனைகளை ஏற்படுத்தும் அபாயம் இருக்கு. அதிக இனிப்பு பொருட்களை தவிர்க்கிறது நல்லது. இது எல்லாமே நரம்பு தசை பலவீனத்தை அதிகரிக்கும்னு சொல்லப்படுது. ஒரு நாளுக்கு எப்படிலாம் சாப்பிடலாம் தெரியுமா? காலையில பால், கொஞ்சமா முளைக்கட்டிய பயிறு சாப்பிடலாம். மதியத்துல சாதம், கீரை, பருப்பு இந்த ரேஷியோல எடுத்துக்கோங்க. மாலையில கொஞ்சமா பழமும் நட்ஸும் சேர்த்து சாப்பிடலாம். நைட்டு லேசான சாப்பாடா எடுத்துக்கோங்க. கூட கொஞ்சமா தயிர் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, சர்க்கரை, பிபி, எலும்பு நோய் இருந்துச்சுன்னா டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க இதெல்லாம் ட்ரை பண்ணலாம். 60 வயசுக்கு மேலனாலே நடக்க முடியாதுன்னு நினைக்காதீங்க. சரியான உணவு, தினசரி கொஞ்சமா நட, மனசுல நம்பிக்கை, இது மூணுமே இருந்தா தடுமாற்றமே இல்லாம நம்மளால நிச்சயமா நடக்க முடியும். இன்னைக்கு நான் சொன்ன விஷயத்துல நீங்க எதை ட்ரை பண்ண போறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.